ஷபா, என்ன வெயிலுப்பா சாமி, கொள்ளு கொள்ளுன்னு கொள்ளுது. நமக்கே முடியலையே, பாவம் ஜோபி. காலையில இருந்து அவ்வளோ துணியை தொடச்சிக்கிட்டு கிடக்கா. போய் ஒரு ஜூஸ் கீஸ் பிள்ளைக்கு போட்டு கொடுப்போம். ஆ, ஒரு வழியா ஒரு பேராகிராஃப் முடிச்சிட்டோம். ஓகே. என்ன இந்த பயலுக்கு ரெண்டு பேரும் ஃபோனையே காணோம், நம்மளே பண்ணுவோம். ஹலோ ஜெகன், என்னென்ன செய்யற? ஃபோனையும் காணோம் உன்னையும் காணோம்.
ஆ சொல்லுலே சுபி, எழுதித்தாம்ல இருக்கேன். நீ எழுதி முடிச்சிட்டியா?
நானும் எழுதி தாம்ல இருக்கேன். எங்களே சுரேஷ், அப்படியே அவனுக்கு ஒரு கான்ஃபரன்ஸ் போடு. ஹலோ ஹலோ ஹலோ, எலை ஜெகன் சொல்லுல, கேக்குதா? எலை சுரேஷ், என்னென்ன பண்ற? எழுதி முடிச்சிட்டியா? எலை சுபி, நீயும் லைன்ல தான் இருக்கியா? சொல்லுல. இலை ரெண்டு பேரும் நல்லா கேட்டுக்குங்க. பெரிய பெரிய பேப்பர்ல எழுதி எழுதி தொலைச்சிடாதீங்களே. கண்ணுக்கே தெரியாத மாதிரி ஒரு சின்ன துண்டு பேப்பர்ல எழுதி கொண்டாங்களே. ஆ சரி இல்லை சுபி, அப்படித்தான் எழுதியிருக்கோம். ஆனா நான் ஒரு ரெண்டே ரெண்டு பேராகிராஃப் தான்ல எழுதியிருக்கேன். பரவாயில்ல, நானே ஒரே ஒரு பேராகிராஃப் தான் எழுதி முடிச்சிருக்கேன்.
சுபி, நான் ஒரே ஒரு எஸ்ஏ மட்டும்தான் இல்லை முடிச்சிருக்கேன், இன்னும் வேற எழுத எழுதணும்.
இல்லை ஜெகன், போதும்ல, நிறைய எழுதி மாட்டிக்க வேண்டாம். எப்படியும் நம்மளாம் ஒரே ஆள்ல தானே உட்காருவோம், அப்படியே மாத்தி மாத்தி எழுதிக்கிடுவோம்ல.
சுபி, ரெண்டு பிட்டு பேப்பர் ரெடி பண்ணலாம்ல, அப்போதான் ஒன்று மாட்டினாலே இன்னொன்று இருக்கும்ல, அதை வச்சு எழுதி சமாளிச்சிடலாம்ல.
ஆமாம்ல சுபி, ஜெகன் சொல்றது சரிதான். ஒன்று மாட்டினாலும் இன்னொன்று வச்சு மாத்தி மாத்தி எழுதி நல்ல மார்க் வாங்கிடுவோம்ல. அதுவும் சரிதாம்ல. ஆனா ஒவ்வொரு லைன் விட்டு விட்டு எழுதிக்கலாம், அப்பதான் டீச்சர் கண்டுபிடிக்க மாட்டாங்க. எல்லாத்தையும் அப்படியே கரெக்டா எழுதிட்டு வந்தோம்னா கண்டுபிடிச்சிருவாங்க.
சுபி, நீ ரெண்டு பேராகிராஃப் மட்டும் எழுதல, டீச்சர் கிட்ட அப்புறம் மாட்டிக்குவோம், மற்றதெல்லாம் நாங்கள் எழுதிக்கிறோம்.
ஆ, ரொம்ப சௌரியம். நான் மட்டும் ரெண்டே ரெண்டு பேராகிராஃப் எழுதணுமா? நீங்க மத்ததெல்லாம் எழுதி நல்ல மார்க் வாங்கிக்குவீங்களா? சரியானவனுங்களா நீங்க.
என்னல சுபி இப்படி சொல்லிட்ட? அப்படி நாங்கள் உன்னை விட்டுருவோமல? டீச்சர் எப்போவுமே உன்னைத்தால முதல்ல செக் பண்ணுவாங்க, அதுக்கு தாமல சொன்னேன். நீ அதை நல்லா சுருட்டி எடுத்து உள்ளே வச்சுக்க, மற்றதெல்லாம் நாங்கள் உனக்கு பாஸ் பண்ணிடுறோம்ல.
ஆமாம் சுபி, ஜெகன் சொல்றது தான் சரி. டீச்சர் எப்பவுமே உன்னதான் கரெக்டா எழுதிருக்கியா, ஏதாவது கொண்டு வந்திருக்கியான்னு நோட்டை விடுறாங்க. அதனால நீ அப்படியே பண்ணிடல, மற்றபடி பேப்பர்லாம் பாஸ் பண்ணிப்போம். ஆ சரில, எப்படினாலும் என் தங்கச்சி அங்கேயும் இங்கேயும் நடந்துக்கிட்டு கிடக்கா, என்னால ஃபுல்லா எழுதி முடிக்க முடியாது. நான் ரெண்டே ரெண்டு பேராகிராஃப் மட்டும் எழுதிக்கிறேன், நீங்க மத்ததெல்லாம் ரெடி பண்ணிருங்களே. ஏலே, ரெண்டு பேரும் என்ன அப்படியே கை விட்டுறாதீங்களே. என்னல சுபி, உன்னை விட்டு நாங்க மட்டும் மார்க் வாங்கிடுவோமால? அப்படி பார்த்தாலும் உன்கிட்ட எங்களுக்கு வர வேண்டிய பேப்பரும் இருக்குமில்ல. நீ அதுக்கெல்லாம் கவலைப்படாத, எல்லாம் பார்த்து எழுதிக்கலாம். சரி சுபி, நான் ரெடி பண்றேன், வைக்கிட்டா? ஜெகன் வச்சிடுறல.
ஆ சரில வச்சிரு. இலை சுபி, நானும் எழுதுறேன், நீயும் அப்படியே எழுது, வச்சிடுறேன்.
ஆ சரில, வச்சிருங்க, bye. It was they come going to. பரவாயில்லையே, இங்கிலீஷ் பிக்கப் ஆயிடுச்சே. இவ்வளோதான் கிராமரா? ஐயோ, இனி இப்படியே வீட்லயே இங்கிலீஷா பேசி பேசி, ஃப்ரெண்ட்ஸ் எல்லார்கிட்டயுமே இங்கிலீஷா பேசி பேசி அடுத்த எக்ஸாம்க்கெல்லாம் பிட்டே எடுத்துட்டு போகக்கூடாது. அப்படியே எழுதுறோம், போய் படிக்கிறோம், பாஸ் ஆகுறோம். சுபி, எஸ் மம்மி. எலை சுபி, மம்மி what? எலை சுபி, நான் எவ்வளவு நேரமா உன்னை கூப்பிட்டுக்கிட்டு கிடக்கேன். What mummy, I am busy, I am writing. என்னெல்லாம் கையா முயா கத்திக்கிட்டு கிடக்க?
Mummy, writing, I am telling writing. அடாடாடா, என் பிள்ளை என்னமா இங்கிலீஷ் பேசுறான், ஊரு கண்ணே பட்டுரும் போல இருக்கு. Yes mummy, you don't worry, I am studying very good English. I am writing now. What you want telling? ஓ சரி சரி மக்கா, படிக்கிறியா? சரி சரி. கீதா அத்தை வீட்ல இருந்து தர்பூசணி வந்திருக்கு, போய் ஒன்னு புடுங்கிட்டு வா மக்களே. Mummy, no, I am writing, I am busy. What you talk? ஐயோ, இவன் என்ன பேசுறான் ஒண்ணுமே புரிய மாட்டேங்குதே. ஐயோ மக்கா, தயவு செஞ்சு தமிழ்ல பேசு மக்களே, எனக்கு ஒண்ணும் புரியல. Mummy, I am right right, I am not go. Sobi go, okay, understood? Sobi Sobi, okay. எலை, அவ காலையில இருந்து அவ்வளவு துணியை துவைச்சிக்கிட்டு கிடக்கா, இன்னும் முடிய காணோம். நானும் வீடெல்லாம் தூத்தி பெருக்கி ரொம்ப வேலையாயிடுச்சு. நீட்டா படிக்கிறேன்னு வந்து உட்காந்துட்டேன். தயவு செஞ்சு போய் ஒரே ஒரு பழத்தை மட்டும் புடுங்கிட்டு வா மக்களே. நான் ஒரு ஜூஸை போட்டு கொடுத்துட்டா அந்த பிள்ளை பாட்டு குடிச்சிக்கிட்டு கிடப்பா. உனக்கும் அப்படியே போட்டு தரேன், குடிப்பீங்களாமா? போங்க. What mummy, go ask Sobi, I am not go, okay? It was there. Mummy, go. என்ன இவன் இப்படி பண்ணிக்கிட்டு திரியறான்? சோபி மக்களே, சோபி. ஆ என்னம்மா மக்களே, துணியெல்லாம் துவைச்சு முடிச்சிட்டியா? ஆ இந்த பக்கெட் துணியெல்லாம் முடிஞ்சுமா, இந்த பேசன்ல இருக்கிறது மட்டும் இன்னும் இருக்கு. ஓ இன்னும் இவ்வளோ இருக்கா? ஏமா என்னம்மா விஷயம்? ஒன்றும் இல்லை மக்களே, கீதா அத்தை ஒரு தர்பூசணி தரேன்னு சொல்லியிருந்தா. சுபிய போச்சோன்னா அவன் படிச்சுக்கிட்டு இருக்காமா, நீ கொஞ்சம் போய் வாங்கிட்டு வந்துடுறியா? அம்மா உனக்கு ஜூஸ் போட்டு தரேன். என்னது படிச்சுக்கிட்டு இருக்கானா? அவன் நல்ல ஆளை ஏமாத்திக்கிட்டு இருக்கான்னு சொல்லு. எட்டி இல்ல, நான் இப்பதான் பார்த்துட்டு வாரேன், அவன் உண்மைக்குமே படிச்சுட்டு தான் இருக்கான். அவன் என்னமோ பண்ணி தொலையிட்டுமா. காலையில இருந்து நான் இவ்ளோ துணி துவைச்சு மாடியில கொண்டு போய் காய போட்டு இப்ப இன்னும் துவைக்க வாரேன். அவன் என்ன படிக்கிறான்னு சொல்லிட்டு வந்து நிக்கிறேன், என்னால எங்கேயும் போக முடியாது. எட்டி இப்படி ஆளாளுக்கு எசலி போட்டுட்டு இருக்காம போங்க. நல்ல பெருத்த தர்பூசணி, அப்படியே விட்டா இனி கிடைக்கவே கிடைக்காது. போ, போய் வாங்கிட்டு வா. எங்க உன் மகன் படிக்கிற அழக நான் வந்து பாக்குறேன். அப்பாடா, ஒரு வழியா ரெடி பண்ணியாச்சு. என்னடா அது கையில? என்னடா அது பின்னாடி என்ன ஒளிச்சு வச்சிருக்க? நான் என்ன வேணாலும் மறைச்சு வைப்பேன், காரப்புள்ளி. எதுக்கு யாரும் உட்கார்ந்து சத்தம் கட்டிட்டு இருக்க? எம்மா, நான் அப்பவே சொல்லல, இவன் சரியான கல்ல, ஒண்ணும் படிக்கவும் இல்ல ஒண்ணும் இல்ல. எம்மா நீயே பாருமா என் கையில என்ன இருக்குன்னு. ஓ, அதுக்குள்ள திருட்டுத்தனம் பண்ணிட்டியோ? ஏடி சும்மா இருங்கடி, எப்ப பார்த்தாலும் இப்படியே தான் இருப்பீங்களா? இப்பவே இப்படி, நான் இல்லாத காலத்துக்கு என்ன செய்ய போறீங்களோ எனக்கு தெரியல. சரி சரி மக்களே, அதான் படிச்சு முடிச்சிட்டல, போமா போய் வாங்கிட்டு வா. எம்மா, I am already telling you no go, I am not go, go Sobi. Sobi பாத்தியா உங்க அண்ணன் என்னம்மா இங்கிலீஷ் பேசுறான்னு? ஆமா, சும்மா வாய்க்கு வந்ததை கண்ட மேனிக்கு உளறிட்டு கிடக்கான், அது உனக்கு இங்கிலீஷா? ஏம்மா நீ இப்படி இருக்க? Sobi, I am warning, go go away. வாய மூடு, உன் ஓட்ட இங்கிலீஷ் எல்லாம் அம்மா கிட்ட வச்சுக்க, என்கிட்ட வேண்டாம். ஐயோ சும்மா இருங்கம்மா, யாராவது ஒருத்தர் போங்க. உங்க வயித்துக்கு ரொப்புறதுக்கு நான் இங்க போராட வேண்டி இருக்கு. சுபி, அவ தான் வேலை இருக்குன்னு சொல்றாள் மக்களே, போமா நீயே போய் வாங்கிட்டு வா. கீதா அத்தை அவ பிள்ளையோட இங்க வெளிய போறேன்னு சொல்லிட்டு இருந்தா, போனா வம்பாய் போயிரும். போ சீக்கிரம். பிள்ளையோடயா? எம்மா நீ எந்த கீதா அத்தை சொல்ற? எலே அதான்டே, இப்படியே போனா தெருவுல மூணாவது வீடு, அவ பிள்ளை பேர் கூட மஞ்சு. போ சீக்கிரம். மஞ்சு வீட்டுக்கா? ஐயோ நல்ல சான்ஸ். எம்மா எனக்கு போக விருப்பமே இல்ல, இருந்தாலும் உனக்காண்டி போறேன், சொல்லி வை இவகிட்ட. எம்மா பாத்தியா, இவ்ளோ நேரம் நீ கீதா கீதான்னு சொன்னதும் போக மாட்டேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தவன் இப்ப அவ பிள்ளை பேரை கேட்டு உடனே போறான். இவன் சரியானவன். நீ சும்மா இரே மிட்டி, அவனை குறை சொல்லலன்னா உனக்கு தூக்கமே வராதே. என் மகன் ஒண்ணும் அப்படி இல்ல, போ நீ போய் துணியை தவ. என்னமோ பண்ணி தொலைங்க. எம்மா பாத்துக்க, உனக்காண்டி தான் போறேன். இவன் இன்னொரு டைம் இந்த மாதிரி எல்லாம் பேசிக்கிட்டு இருந்தா அப்புறம் நான் அண்ணனா இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டேன். சரி சரி போமா, போய் வாங்கிட்டு வா. வணியக்கா, வணியக்கா, என்னது கீதா குரலாட்டம் இருக்கு? ஆ இந்த வாரேம்மா. வாமா கீதா, நீயே எடுத்துட்டு வந்துட்டியோ? ஆமாக்கா, பிள்ளைங்க இல்ல நீங்க யாராவது வருவீங்கன்னு இவ்ளோ நேரம் பார்த்தேன், யாரையும் காணல, அதான் சரி நானே கொண்டாந்துட்டேன். நல்ல காய் பாத்தீங்களாக்கா? ஆமாம்மா, ஒரு 4 கிலோ வரும் போல இருக்கே, நல்லா இருக்குது போ. மஞ்சு ஆள் மாற ஜாடை மாற தோற்றம் யாவும் மாற மாற கண்களோ கண்களோ மாறவில்லை. சுபி என்ன மக்களே? ஒண்ணும் இல்லத்தே, இப்பதான் வந்தீங்களோ? ஆமாம்மா இப்பதான் வந்தேன். எம்மா சோபி என்ன மக்களே ஒரே வேலையோ? ஆமாத்தே. வாணிகா பரவாயில்லையே, சோபி நல்லா வேலை செய்யற அளவுக்கு வளர்ந்துட்டா. ஆமாம்மா, அப்படியே ஒண்ணு ரெண்டு வேலை கத்து கொடுத்தாலும் ஆகும். ஐயோ மஞ்சுவை பார்க்க என்ன சந்தோஷமா இருக்கு. சுபி என்ன மக்கா அப்ப இருந்து மனவிக்கிட்டே இருக்க? அது ஒண்ணும் இல்லத்தே, நாளைக்கு எங்களுக்கு எக்ஸாம், அதான் படிச்சதெல்லாம் அப்படியே மனசுக்குள்ளேயே சொல்லி பார்த்துட்டு இருக்கேன். ஒரு நிமிஷம் கூட நான் வேஸ்ட் பண்ண விரும்பலத்தே. It was good. வாணியக்கா உங்க ரெண்டு பிள்ளைகளும் பரவாயில்லையே. சுபி ஒரே படிப்பு படிப்புன்னு இருக்கா, வீட்டுக்கும் ஒத்தாசையா இருக்கா. சோபி பாருங்க இந்த மாதிரி உங்களுக்கு ஒத்தாசையாவும் இருக்கா, நல்லாவும் படிக்கவும் செய்யறா. என் பிள்ளை வந்து சொல்லுவாளே சோபி அக்கா நல்லா படிக்குதுன்னு. ஓ அப்படியாம்மா. சோபி நீ எத்தனாவது ரேங்க்மா எடுப்ப? நான் செகண்ட் ரேங்க் தே. சுபி நீ மக்கா? நான் எப்பவும் ஃபர்ஸ்ட் ரேங்க் தாத்தே, இதை நான் எப்பவுமே விட்டே கொடுக்க மாட்டேன்னா பாத்துக்கங்களே. இந்த டைம் தான் ஒரு பையன் என்கிட்ட வந்து கெஞ்சி கெஞ்சி கெஞ்சிராத்தே, கால்லலாம் உளுந்து, இருந்தாலும் நான் முடியவே முடியாதுன்னுட்டேனே. ஃபர்ஸ்ட் ரேங்க் விட்டு தர சொல்லியாமா? ஐயோ அவ்வளவு நல்லா படிப்பியா? ஆமாத்தே, பின்ன சுபியை யாராவது அடிச்சுக்க முடியுமா? ஆமா, கழுத கேட்டா குட்டிச்சவரு. இங்க நிக்கிறதுக்கு எங்காவது போய் தொலைஞ்சிடலாம். வாணியக்கா பரவாயில்ல பாத்தீங்களாக்கா, உங்களுக்கு ரெண்டு பிள்ளைகளும் என்னமா ஒத்தாசையா இருக்குதுங்க. ஊருக்கனே உங்க ரெண்டு பிள்ளைங்க மேலதான் இருக்கும். ஆமாம்மா ஆமா. சரி வாணியக்கா, நான் அப்படியே கிளம்புறேன். ஏமா கீதா, கொஞ்ச நேரம் இருந்துட்டு போ. இருமா. இல்ல வாணியக்கா, இந்த பிள்ளைக்கு ஏதோ நோட்டு பெண்ணு வேணுமா, அதை வாங்கி கொடுத்துட்டு இவளை கிரிஜா கிட்ட தான் டியூஷன் விட்டுருக்கேன். அங்க போய் ஏதாவது ஃபீஸை கட்டிட்டு வாரேன்க்கா. எப்படி படிக்கிறா என்ன ஏதுன்னு ஒன்றும் தெரியல, அதான் அப்படியே போலாம்ன்ட்டு. சரி, அப்படியே உங்களுக்கு இந்த தர்பூசணியை கொண்டு வந்து கொடுத்தா நீங்க ஏதாவது ரூபா கொடுப்பீங்க, அது நம்மளுக்கு ஒத்தாசையா இருக்கும் பாத்தீங்களா? ஆமாம்மா ஆமா. எங்கக்கா இந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு கொடுத்து தான் நான் என் வழி செலவுக்கு கை செலவுக்கெல்லாம் பாத்துக்க வேண்டியதா இருக்கு. எங்க அப்பாவும் வெளிநாட்டுல போய் இருந்தாலும் இருக்காங்க, எனக்கு ஒரே கஷ்டம் பாத்துக்கிடுங்க. ஆமாம்மா, வெளிநாட்டுல இருக்கும்போது கஷ்டமா தான் இருக்கும். உனக்கு என்ன காசா பணமா வரவா போகுது? நீ கஷ்டத்துல இருக்க, இரு நான் போய் ரூபா எடுத்துட்டு வரேன். எவ்வளவுமா ஆச்சு? கடை தெருவுல கிலோ 20 ரூபாய்க்கு போகுதுக்கா. நீங்களே பிடிச்சது சொல்லிட்டீங்க பாத்தீங்களா, நல்லா 4 கிலோ இருக்கும்னு. நீங்க ஒரு 70 ரூபாய் கொடுங்கக்கா. 80 ரூபாய் ஆச்சு, 70 ரூபாய் கொடுங்க போதும். ஆ சரிம்மா, இரு வாரேன். ஆமா, நம்ம கிட்ட மட்டும் தேங்காய் கொண்டா மாங்காய் கொண்டான்னு வாழுங்க. கேட்டா வாணியக்கா அதெல்லாம் ஒண்ணுமே நினைச்சுக்க மாட்டேன்னு வாழுங்க. இப்ப பாரு, நம்ம கிட்ட மட்டும் ரூபா கொண்டா கஷ்டத்துல இருக்கேங்கிறாளுங்க. என்ன பிறவிகளோப்பா. இதென்ன புத்தகம் இங்க வந்து கிடக்குது? இந்த சுபினை வச்சுக்கிட்டு இந்த பையனோட படிப்பு ஆர்வத்துக்கு ஒரு அளவே இல்லப்போ. இந்த கீதா ரூபா. என்ன வாணியக்கா, ஏன் உடனே எடுத்துட்டு வந்தீங்க? மெல்ல தந்திருக்கலாம்ல. பரவாயில்லம்மா, நீயே கஷ்டத்துல இருக்க, என்னால எதுக்கு உனக்கு சிரமம், அதான் கொடுத்துட்டேன். உனக்கும் ஒரு 4 கடை செலவுக்கு ஆகும் பாத்தியா? இல்லை சுபி, புஸ்தகத்தை கொண்டு வந்து அடுப்படியில போட்டிருக்க. ஷோ பாத்தியாமா, தண்ணி குடிக்க போகும்போது ஏன் டைம் வேஸ்ட் பண்ணணும்னு அப்படியே படிச்சுக்கிட்டே வந்தேன். அதுக்குள்ள கீதா அத்தை சத்தம் கேட்டு வெளியே வந்துட்டேன், மறந்தே போச்சு போ. வனிதா, உங்க பையன் சுபி ரொம்ப பரவாயில்லக்கா. எப்படி பாருங்க, ஒரு நிமிஷத்தை கூட வேஸ்ட் பண்ண கூடாதுன்னு இருக்கிறான். மக்கா சுபி, அப்படியே மஞ்சுக்கு கொஞ்சம் நீ மேக்ஸ் இங்கிலீஷ் எல்லாம் கொஞ்சம் சொல்லி தர முடியுமாப்பா? ஆ சரி தே, அதுல என்ன இருக்கு. ரொம்ப thanks சுபி, நீயும் நல்லா படிக்கிற, சோபியும் நல்லா படிக்கிறா. அப்படியே ரெண்டு பேரும் சேர்ந்து பிள்ளைக்கு கொஞ்சம் சொல்லி கொடுத்தீங்கன்னா அவளும் நாலு நல்லா படிச்சுக்குவாள் உங்களாட்டவே. ஆமா தே, கண்டிப்பா நானும் சோபியும் சூப்பரா அவளுக்கு சொல்லி கொடுத்துறோம். சோபிக்கே நான் தான் தே சொல்லி தரேன். சோபிக்கு சொல்லி கொடுக்கும்போது அப்படியே நம்ம மஞ்சுக்கும் சொல்லி கொடுத்துறேன். நீங்க அதுக்கெல்லாம் ஒண்ணும் கவலைப்படாதீங்க தே. சரி தே, நீங்க பேசுங்க, நான் போய் ரிவிஷன் பண்றேன். It was day 2 high happy now. அட வாணியக்கா, ஒரு நிமிஷம் கூட சுபி வேஸ்ட் பண்ண மாட்டேங்கிறானே. பரவாயில்லக்கா, பிள்ளைங்க ரெண்டு பேரையும் நீங்க நல்லா வளர்த்துருக்கீங்க. சரி வாணியக்கா, எனக்கு நேரம் ஆயிட்டு, நான் வாரேன். ஆ சரிம்மா கீதா, போயிட்டு வா. பிள்ளை மேல என்ன கண்ணு போட்டு போறா, சுத்தி போடணும் ரெண்டு பிள்ளைகளுக்கும். ஜாலி, மஞ்சுக்கு நீ சொல்லி கொடுத்துற வேண்டியதுதான். சோபி அதே கிளாஸ் தானே படிக்கிறா, இனி அப்படியே கேட்டு கேட்டு சொல்லி கொடுத்துருவோம்.